ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to ரிஸ்டாக்ஸ். நம்ம நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இன்பா ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்து ப்ரோ உங்கள் பேக்ரவுண்டில் வந்து நியூஸ் பேப்பரை பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் லோகோ போட்டு வீடியோ போடுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சஜஷனை சொல்லியிருந்தாரு. ரொம்ப thanks bro. As per உங்கள் சஜஷன் பிரகாரம் இன்னைக்கு வந்து நம்ம இந்த பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பரை வச்சு சிம்பிளாக ஒரு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்குற நீங்களும் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு வேல்யூபிள் சஜஷன் இருந்தாலும் கரெக்ஷன் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நம்ம வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சோஷியல் அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா street dog issues. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டில் தெருநாய்க்கடியால் பாதிக்கப்படுற மக்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. இந்த இஷ்யூ எந்த அளவு பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி இந்த தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கு தேசிய அளவில் ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. ஸோ நான் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க இதே டைமில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நபர் தெருநாய்க்கடியால் பாதிக்கப்படுறாரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஸோ இந்த தெருநாய்களை எப்படி கட்டுப்படுத்தலாம், எப்படி நம்ம அவேராக இருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு நாலு நாய் அஞ்சு நாய் அப்படி தான் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தெருவிலுமே இருபது நாய் இருபத்தஞ்சு நாய் அப்படின்னு தான் எண்ணிக்கையில் கூட்டம் கூட்டமாக தான் சுற்றிட்டு இருக்குது. இந்த நாய்களின் எண்ணிக்கை அதிகமானதுனால பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே நம்ம பைக்கில் போகிறதுக்கே வந்து நமக்கு பயமாக தான் இருக்குது. நைட் டைம்னு இல்லை, காலையில் டைம்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏரியாவிலேருந்து புது ஏரியாவுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த நாய்களால் வந்து நம்ம நிறையாவே வந்து அச்சுறுத்தலுக்கு வந்து உள்ளாக்கப்படுறோம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இந்த நாய்களின் எண்ணிக்கை அதிகமாக வர்றதுனால நமக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது, அந்த நாய்களுக்குமே அதிகமான பாதிப்புகள் இருக்குது. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்படுற மக்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் இருக்குது. அது எந்த அளவு அதிகமாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு டேட்டா பேஸ் சொல்கிறேன், நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் டூ பாயிண்ட் டூ மில்லியன்ஸ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் முப்பத்தி ஏழு பேர் ரேபிஸால் பாதிக்கப்பட்டு இறந்தும் போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் மட்டும் நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் நாய்க்கடியால் இந்திய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு அதில் நாலு பேர் ரேபிஸால் பாதிக்கப்பட்டு இறந்தும் போயிருக்காங்க. ஏன் நேற்று கூட நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சின்ற ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு சிறுவன் உட்பட பத்து பேரை ஒரே நாய் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. இந்த இது இந்த இது நாள் பட நாள் பட அதிகமாயிட்டே தான் போகுது. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எம்பி திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய்களின் எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு தேசிய அளவிலான சட்டம் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே கூட நம்மளை அச்சுறுத்தக்கூடிய நாய்களை வந்து நம்ம கருணை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. சோஷியல் மீடியாலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா நார்த்து சைட்லாம் மக்களே வந்து நாயை வந்து கல்லாலையும் கட்டையாலையும் அடித்து கொல்ற மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பெரிய பாவம், இது மாதிரிலாம் செய்யாதீங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரினா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனிமல் லவர்ஸ்ன்ற பேரில் நாய்களுக்காண்டியோ மற்ற மிருகத்துக்காண்டியோ மனிதர்களை துன்புறுத்திட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர், செக்யூரிட்டி இதில் வேலை செய்கிற ஒரு முதியவர் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காரு. அவரை நாலஞ்சு நாய்கள் வந்து தாக்க வருது. அதுக்காண்டி அவர் வந்து கையில் இருக்க கட்டையை வச்சு அந்த நாய்களை வந்து எச்சரிக்கை செய்கிறாரு. இதை பார்த்த ஒரு இளைஞர் வந்து அவர் வந்து அனிமல் லவர் போல அந்த நாய்களுக்காண்டி அந்த முதியவரை ஒரு இரக்கமே இல்லாமல் அந்த மாதிரி தாக்குறாரு. இதுவும் வந்து ரொம்ப தவறான விஷயம். சரி, அப்போ நம்ம எப்படி தான் இந்த வந்து க சரி செய்ய போகிறோம், இந்த இதுல இருந்து வெளியே வரப்போகிறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சில சஜஷன்ஸை சொல்கிறேன். அது கரெக்டாக இல்லையான்றதை நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் தெருலேயோ மாவட்டத்திலேயோ தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சாலோ, இல்லை யாரோ ஒருத்தர் தெருநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டது உங்களுக்கு தெரிஞ்சாலோ ஒன் நைன் ஒன் த்ரீ அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா Chennai corporation dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நம்ம கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுலேருந்து அதிகபட்சம் ஏழு டு பதினஞ்சு நாளில் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்படி ஆக்ஷன் எடுக்கலைனாலும் right to information R T I raise பண்ணி நம்ம ஸ்டேட்டஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹையர் அத்தாரிட்டிஸ் ஆன கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ ஸ்டேட் அனிமல் வெல்ஃபேர் போர்ட்லேயோ இல்லை சீஃப் வெட்டினரி ஆஃபீஸர் ஆஃபீஸர்கிட்டயோ நம்ம கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். ஏன் சிஎம் செல்லில் கூட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கன்சியூமர் கோர்ட்லேயும் நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம். அதனால் அதிகபட்சம் ஏழு டு பதினஞ்சு நாளில் அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்துருவாங்க. சரி, எப்படிப்பட்ட ஆக்ஷன் எடுப்பாங்க? ஒருவேளை உங்கள் தெருவில் நாய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அந்த நாய்களெல்லாம் பிடிச்சி ஸ்டெர்லைஸ் பண்ணி வேக்சினேஷன் பண்ணி திரும்ப அந்த தெருவிலேயே விட்டுருவாங்க. இதனால் நம்ம நாய்களின் பாப்புலேஷனை கட்டுப்படுத்தலாம். ஒருவேளை அந்த நாய் ரொம்ப அக்ரஸிவாவோ இல்லை வே இல்லை ரேபிஸால் பாதிக்கப்பட்டோ இருந்தால் அந்த நாயை பிடிச்சிட்டு போய் அனிமல் ஃபெசிலிட்டி சென்டரில் வச்சு ட்ரீட்மெண்ட் தருவாங்க. அந்த நாயை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேணாம். ஏன்னா animal birth control rules two thousand twenty three and supreme court ruling பிரகாரம் அந்த அனிமலை கொல்லக்கூடாதுன்றது சட்டம். ஸோ அந்த நாயை விஷ ஊசி போட்டோ இல்லை வேற ஏதோ பண்ணியோ கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படவே தேவையில்ல. தைரியமாக நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இது எனக்கு தெரிஞ்ச சஜஷன். இந்த மாதிரி பண்ணால் நாயோட எண்ணிக்கையும் குறைஞ்சிரும். ஸோ ரேபீஸால் பாதிக்கப்பட்டோ இல்லை வேற ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டோ இல்லை அக்ரெசிவான நாய்க்கும் மறுவாழ்வு கிடைக்கும் அப்படின்றது என்னோட சஜஷன். இதனால் நாய்களும் சேஃபாக இருக்கலாம், மனிதர்களும் சேஃபாக இருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. உங்ககிட்ட வேற ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை ஃபாலோ பண்ணுங்க. கடைசி வரையும் உங்க சப்போர்ட்டை தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிஸ்.